kamalhasson மன்னிப்பு கேட்டால் தான் தக்லைஃப் திரைப்படத்தை கர்நாடகத்தில் திரையிடுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஒருவேளை kamalhasson அவர்கள் மன்னிப்பை கடிதம் வாயிலாகவோ இல்லை வீடியோ வாயிலாகவோ கேட்டால் அவர் மன்னிப்பு தான் கேட்டிருக்காரா அப்படின்னு உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கே சில பல வருடங்களாகும். ஏன் பத்து இருபது முப்பது வருடங்கள் கூட ஆகலாம். ஏன் சொல்கிறேன்னா, kamalhasson எழுதி இயக்கிய ஹேராம், விருமாண்டி, விஸ்வரூபம், மகாநதி இந்த மாதிரிப்பட்ட முக்கியமான திரைப்படங்கள் திரைக்கு வந்து முப்பது நாற்பது வருடங்களுக்கு பிறகுதான் அவர் என்ன சொல்ல வந்திருக்காரு, எதை பற்றி கூறுறாருன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மக்களுக்கே புரியுது. அது நான் ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, கமல் எப்போவுமே அட்வான்ஸாக போவார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் என்ன நடக்குமோ அதை இப்போ சொல்லுவார். அதனால தான் சொல்கிறேன், கமல் வந்து மன்னிப்பு கேட்டால் அது கடிதம் வாயிலாக கேட்டால் அந்த கடிதத்தை படித்து உங்களுக்கு புரிந்து மன்னிப்பு தான் கேட்டிருக்காரா என்று நீங்கள் அதை உறுதிப்படுத்தவே பத்து ஐம்பது ஆண்டுகள் ஆகும். வீடியோ வாயிலாக கே அவர் மன்னிப்பு கேட்டால் அது ஒரு நூறு வருடங்களாவது ஆகும்.